வணக்கம். BiggBoss9 Tamil. நேற்று பலர் சொன்னார்கள், பாரு வெளியேறிவிட்டார், VijaySethupathi போய் ஆறி வந்துட்டார், பிக் பாஸ் வெளியேறிவிட்டார். இப்படி பல பொய்யான தகவல்கள் ஏன் சொல்லுகிறார்கள் புரியவில்லை. நீங்கள் யாவரும் செய்திகளை நம்பாதீர்கள். அதாவது யூடியூப்பில் வர செய்திகள் 10% தான் உண்மை, மற்றெல்லாம் பொய். அதிலும் இந்த பிக் பாஸை பற்றி சொல்கிறதெல்லாம் பொய். அவர்கள் தங்கள் காசுக்காக, வருமானத்துக்காக மற்றவர்களை ஏமாற்றுகிறார்கள். இதால் நேருக்கு நேர், ரசிகர்களுக்கு ரசிகர் சண்டையிடுறார்கள் கொமெண்ட்ஸால். நன்றி. இது எனது அறிவுரை. நான் இனிமேல் யூடியூப் பார்க்க மாட்டேன். என்றால் பிக் பாஸை வச்சு பார்க்க மாட்டேன். என்றால் எல்லாம் பொய். இன்றைக்கு எல்லாமே தலைகளாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். BiggBoss9 Tamil. நேற்று பலர்.